உங்களை சிவில் தரப்புகள் செல்ல வேண்டாம் என்று கூறவில்லை.
இல்லை, அவர்கள் எந்த விதமான கருத்தும் அப்படி தெரிவிக்கவில்லை.
பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துகின்ற தரப்பு இன்னும் சக போட்டியாளர்களான வேட்பாளர்களை சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பில் பேசுவது வழமையான ஒரு விடயமா? இந்த விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா? சிவில் தரப்புகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கினார்கள். அதன் பின்னர் அந்த பொது கட்டமைப்பு என்ற பெயரில் ஜனாதிபதியுடனோ அல்லது ஜனாதிபதி வேட்பாளரோடோ பேச்சுவார்த்தைக்கு செல்லாது தன்னந்தனியாக சில கட்சிகள் சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது ஏற்புடைய ஒரு விடயமா? சிவில் சமூகங்கள் இந்த விடயத்தில் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டனவாக இருக்கின்றன? செய்திகளின்படி சிவில் சமூகங்கள் ஜனாதிபதியுடனான சந்திப்பை நிராகரித்திருக்கின்றார்கள் என்ற பொருள்பட சில செய்திகள் இருந்தாலும் நேரம் நடைமுறை காரணங்கள் தான் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு அவர்கள் மறுத்ததற்கான உண்மையான காரணம் என்பது தெரிய வருகின்றது. எனினும் நேற்றைய சந்திப்பில் பேசப்பட்ட விடயம் என்ன, இன்றைய சந்திப்பில் பேசப்பட்ட விடயம் என்ன, தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் முரண்பாடுகள் இருக்கின்றனவா? இது தொடர்பில் தான் பார்வைகள் விரிகின்றது. பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை சந்திப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு ஒரு அழைப்பை விடுக்கின்றார் சந்திப்பதற்கு. சிவில் சமூகங்கள் அந்த சந்திப்பில் கலந்து கொள்ளவில்லை. தமிழ் தேசிய கட்சிகளான டெலோவும் புளட்டும் ஜனநாயக போராளிகள் கட்சியும் அந்த சந்திப்பில் கலந்து கொள்கின்றன. சிவில் தரப்புகள் ஜனாதிபதியை சந்திக்காதக்குரிய பிரதான காரணம் குறுகிய கால அவகாசத்தில் சந்திப்புக்கான நேரம் ஒதுக்கப்பட்டமை, என்ன விடயம் பேசப்படும் என்று தெளிவாக கூறாதமை. ஆனால் ஜனாதிபதியுடனான சந்திப்பை சிவில் சமூகங்கள் நிராகரிக்கவில்லை என்பதுதான் இதனுடைய பொருள். இன்னும் ஒரு காலத்தையும் சந்திப்பதற்கான அந்த அஜெண்டாவையும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருந்தால் அல்லது கூறியிருந்தால் அவர்களும் சந்திப்பில் கலந்து கொண்டிருப்பார்கள். எங்காவது ஒரு நாட்டில் வேட்பாளராக களமிறக்கிய தரப்புகள் போட்டி வேட்பாளர்களுடன் சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பில் பேசிக்கொள்வது வழமையான ஒரு விடயமா? இதுதான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளான ஒரு விடயம். சிவில் தரப்புகள் உண்மையான நிலைப்பாடு என்ன, ஜனாதிபதியுடன் பேசியது சரியா அல்லது பேசியது தவறா என்பதை சரியான முறையில் வெளிப்படுத்தவில்லை. பொது கட்டமைப்பாகத்தான் இந்த சந்திப்புக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார். எனினும் சில கட்சிகள் சென்று அந்த அழைப்பை ஏற்று சந்தித்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் இன்னொரு ஜனாதிபதி வேட்பாளரான சயித் பிரேமதாசவை இன்று காலை சந்தித்து டெலோவும் புளொட்டும் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். கலந்துரையாடப்பட்டதில் சமஷ்டிக்கான ஒரு தீர்வை தருவதற்கு தாங்கள் தயார், ஆனால் அதற்கான ஒரு நாடாளுமன்றம் அமைய வேண்டும். ஜனாதிபதியாக நான் உங்களுக்கு வாக்குறுதி தந்தால் அதை நிறைவேற்ற முடியாது, ஆனால் 13வது திருத்தத்தை நிறைவேற்றுவேன் என்று சந்தித்த எவரும் கேட்கவில்லை. போலீஸ் அதிகாரம் இருக்குமா இல்லையா, காணி அதிகாரம் இருக்குமா இல்லையா, 13 என்று நீங்கள் கூறுவது என்ன, அப்படியான கேள்விகளை யாரும் கேட்கவில்லை. அதற்கு அவர்கள் வேறு வியாக்கியானங்களை கூற முற்படுகின்றார்கள். இவர்கள் சந்தித்தது சரியான விடயமா அல்லது உண்மையாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக இவர்களுக்கு பொறுப்புணர்வு இருக்கின்றது, கூட்டு பொறுப்புடன் செயற்பட வேண்டிய கடமை. ஆனால் சிலர் சென்று சந்திப்பதும் சிலர் சந்திக்காமல் இருப்பதும் கூட்டு பொறுப்பா? சிலர் அஜெண்டா கேட்கின்றார்கள், சிலர் அஜெண்டா கேட்காமலே போய் சந்திக்கின்றார்கள். ஆகவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கூட்டாக செயற்படவில்லை என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. இந்த இடத்தில் அவர்கள் கூட்டு பொறுப்பிலிருந்து விலகி இருக்கின்றார்கள். தனியே சந்தித்த கட்சிகள் மட்டுமல்ல, சிவில் தரப்புகளும் அதிலிருந்து விலகி இருக்கின்றார்கள். மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கின்றது. எனினும் இந்த கட்சிகளை ஜனாதிபதியை சந்திக்காமல் தடுக்க இந்த சிவில் தரப்புகள் முற்படவில்லை என்பது டெலோ கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் குருசாமியினுடைய கருத்தாக இருக்கின்றது. அவருடன் நடத்திய சிறிய ஒரு நேர்காணல். பொது வேட்பாளர் தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
பொது வேட்பாளர் என்பதற்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டையே எங்களது கட்சி அறிவித்திருக்கிறது. ஆகவே அந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை.
பொது வேட்பாளரை நீங்கள் நிறுத்தியதன் பின்னர் சக போட்டி வேட்பாளர் ஒருவரை சந்திப்பது இங்கிருக்கின்ற வளமையா? எங்காவது ஒரு வளமை இவ்வாறு இருக்கின்றதா?
தெற்கில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் என்பவர்கள் ஜனாதிபதியாக வருவதற்கே போட்டி போடுகிறார்கள். நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி இருப்பது ஒரு அமைப்பு, கட்டமைப்பு, தமிழ் மக்களுடைய எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக, அதை தெற்கில் இருப்பவர்களும் சர்வதேசமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆகவே அதை கேள்விப்பட்டு அவர்கள் அழைக்கின்ற பொழுது அதை நாங்கள் சென்று எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி எதற்காக நாங்கள் இந்த விடயத்தில் பொது வேட்பாளர் நிறுத்தணும் என்று சொல்வது எங்களுடைய கடமையும் தேவையும். ஆகவே அதைத்தான் நாங்கள் செய்திருக்கிறோம்.
பொது வேட்பாளர் தொடர்பில் சிவில் சமூகங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அதில் கூட்டு பொறுப்பு என்ற ஒரு விடயம் இருந்தது. அதே நேரம் தென்னிலங்கை வேட்பாளர்களை முழுமையாக நிராகரித்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்று அதில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் நீங்கள் தனியே சென்றிருக்கின்றீர்கள் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு, சிவில் தரப்பு மறுத்திருக்கின்றது.
சிவில் தரப்பு மறுத்திருக்கவில்லை. அவர்கள் நேரம் காலம் இல்லாததனால் மிகவும் வேலைப்பளு இருப்பதனாலே தற்பொழுது முடியாது, கொஞ்சம் காலம் கடந்து சந்திக்கலாம் என்று சொல்லியிருந்தார்கள். எங்களுடைய கட்சி பிரதிநிதிகள் நாங்கள் கொழும்பிலே பாராளுமன்ற அமர்வுகள் நடந்து இருந்தபடியினாலே நாங்கள் அது சார்பாக சென்று எங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்போம் என்று நாங்கள் அவர்களோடு இணைய வழியிலே கலந்து கொண்டு எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்த பின்னர் தான் நாங்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டோம். ஆகவே எந்த முரண்பாடும் இல்லை அதிலே.
ஆனால் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பிலிருந்து ஜனாதிபதியை சந்தித்த கட்சிகளை நீக்குவது தொடர்பில் அல்லது அவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் எல்லாம் பேசப்படுகின்றது. அது சம்பந்தமான பத்திரிகை செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றது. சிவில் சமூகங்களுக்கு இடையில் அவ்வாறான அழுத்தங்கள் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பில்
எங்களுக்கு அப்படியான எந்த அறிவித்தலும் வரவில்லை, அப்படியான எந்த நிலைப்பாடும் எங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே அதை பற்றி எங்களுக்கு தெரிவிக்கப்படும் பட்சத்தில் அதை பற்றி நாங்கள் பேசலாம்.
உங்கள் மீது அவ்வாறு ஒழுக்காற்று நடவடிக்கை அல்லது ஒப்பந்தம் மீறியதாக ஏதாவது செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டால் உங்களுடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கும்? பொது கட்டமைப்பிலிருந்து உங்களை விலத்தினால்
இல்லை, அது அந்த நேரத்துல நாங்கள் பார்த்து கொள்ளலாம் என்ன மாதிரி என்பதை. அப்படி ஏதாவது செயற்பாடுகள் இருந்தால் நாங்கள் பார்த்து கொள்ளலாம், அதை நாங்கள் என்னென்று செய்து கொள்ளலாம். இதுவரைக்கும் அப்படியான எந்த நிலைப்பாடுகளும் எங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை.
ரணில் விக்ரமசிங்க உங்களுக்கு எவ்வாறான விடயத்தை கூறினார்?
நாங்கள் ஏற்கனவே ஒரு ஊடக அறிக்கை அது சம்பந்தமாக விரிவாக வெளியிட்டிருக்கிறோம். அவரிடம் நாங்கள் எங்களுடைய சமஷ்டி முறையான கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். அது ஒரு பலமான பாராளுமன்றம் அமைந்தால்தான் அதை பற்றி நீங்கள் சரியான முடிவை எடுக்க முடியும். வெறும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தான் கடந்த காலங்களில் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு பின்னர் சரியான பாராளுமன்றம் பெரும்பான்மையுடன் அமையாத விடத்து தீர்வுகளை வழங்குவதில்லை. ஆகவே அந்த விடயங்களை பற்றி நாங்கள் இப்பொழுது பிரஸ்தாபிப்பதில் பிரயோசனம் இல்லை. ஆனால் ஜனாதிபதியாக நான் 13 முற்றுமுழுதாக நடைமுறைப்படுத்துவேன் என்றும் மேலதிக அதிகாரங்கள் சிலவற்றையும் தான் தருவதாக கூறியிருக்கிறார். அது சம்பந்தமான ஆவணம் ஒன்றையும் எங்களோடு பகிர்வதாக கூறியிருக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட பின்னர் நாங்கள் அதை பற்றி ஆராயலாம்.
போலீஸ் அதிகாரம் தொடர்பில் என்ன குறிப்பிட்டார்?
போலீஸ் அதிகாரத்தை பற்றி அவர் எதுவும் பேசவில்லை. அந்த இடத்திலே 13 முற்றுமுழுதாக நடைமுறைப்படுத்துவேன் என்றுதான் அவர் கூறியிருந்தார். ஆகவே அரசியல் யாப்பிலே போலீஸ் அதிகாரம் இருப்பதனாலே அதை பற்றி அவர் தனித்து எதுவும் பேச வேண்டிய தேவை இருக்காது என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனால் உங்களுக்கு தெரியும், அவர் நீண்ட காலமாக போலீஸ் அதிகாரம் இல்லாத ஒரு 13 பற்றி தான் பேசி வருகின்றார்.
13ஆம் திருத்தச் சட்டம் அரசியல் யாப்பிலே இருக்கின்றது. அதில் காணி போலீஸ் அதிகாரங்கள் எல்லாம் உள்ளடங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை தனித்து தருவதை பற்றி அவர் பேசுவதில் அர்த்தம் இல்லை. ஏனென்றால் அது ஏற்கனவே இருக்கிறது. இருப்பதையே தருவதை பற்றி யோசிக்க வேண்டிய தேவை இல்லை.
மாகாண சபை அமைகின்ற பொழுது நியதி சட்டங்களை எழுதி மாகாண சபை அந்த போலீஸ் அதிகாரத்தை நடைமுறைப்படுத்த முடியும்.
சஜித் பிரேமதாச இவ்வாறான விடயத்தை உங்களுக்கு கூறினார்.
அஜித் பிரேமதாசாவிடமும் இந்த சமஷ்டி முறையான தீர்வை கேட்ட பொழுது அதே பதிலைத்தான் அவர் தந்தார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு பிறகு பாராளுமன்றத்தில் அனுமதி பெற முடியாமல் தடுமாறுகிற நிலைமை ஏற்படுகிறது. ஆகவே சரியான பலமான பாராளுமன்றம் அமைகின்ற பொழுது அதை பற்றி நாங்கள் கருத்திலே கொள்ள முடியும், அதை பற்றி பேசலாம். ஆனால் அவர் 13வது திருத்த சட்டத்தை அரசியல் யாப்பில் எப்படி அமைந்திருக்கிறதோ அதன்படியே தான் நடைமுறைப்படுத்துவதாக பகிரங்கமாகவும் தான் கூறி வருகிறேன், நான் எதையுமே ஒழித்து பேசவில்லை என்று சொன்னார். சிங்கள மக்களுக்கும் தான் அதை தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறேன். சிங்கள மக்கள் தன்னை நம்புகிறார்கள். ஆகவே தான் அந்த நடவடிக்கையை முன்னெடுப்பதில் எந்த எதிர்ப்பும் வராது என்று உறுதிபட கூடியிருந்தார். அதே போன்று தான் இதுவரைக்கும் ஒரு ஜனாதிபதியாகவோ பிரதம மந்திரியாகவோ தெரிவு செய்யப்படவில்லை. ஆகவே மற்ற தெரிவு செய்யப்பட்டவர்கள் தமிழ் மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் அல்லது தமிழ் மக்கள் ஏமாற்றமடைந்திருக்கிறார்கள் என்பதனாலே அதே வர்ணத்தை தன் மீது பூசுவது நியாயமற்ற செயற்பாடு. ஆகவே தனக்கும் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தந்தால் தான் எப்படி அந்த விடயங்களை நிறைவேற்றுவேன், உறுதி கூறிய விடயங்களை நிறைவேற்றுவேன் என்பதற்கு தனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்து பார்க்க வேண்டும் என்று வாறாக அவருடைய கருத்து அமைந்திருந்தது.
ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச உள்நாட்டு குற்றங்கள், காணாமல் போனவர்கள், அரசியல் கைதிகள் விடயத்தில் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய நிலைப்பாடு என்பது சர்வதேச விசாரணை, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அல்லது சர்வதேச நீதிமன்றத்தின் ஊடாக தீர்வொன்றை பெற்றுக்கொள்வது. ஆகவே அந்த விடயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளவில்லையா?
ரணில் விக்ரமசிங்க தான் அதற்கான ஏற்கனவே நல்லாட்சி அரசாங்கத்தில் தாங்கள் அதற்கு இணை அனுசரணை வழங்கியிருந்ததாகவும் அது சம்பந்தமாக நல்லிணக்க ஆணைக்குழு மற்றும் காணாமலாக்கப்பட்டோருடைய அலுவலகம் ஏற்கனவே அதை பற்றி அதனுடைய வேலை திட்டங்கள் சரியாக நடைபெறவில்லை, அது ஒரு சரியான இலக்கை நோக்கி நகர்வில்லை என்பதனால் அதற்கான ஒரு புதிய சட்ட மூலத்தையும் தான் கொண்டு வருவதாக தெரிவித்திருந்தார். அது எந்த அளவிற்கு சாத்தியமான சட்டம் மூலமாக இருக்கும் என்பதை இனிமேல் தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அஜித் பிரேமதாசா தான் அதற்கான ஒரு சிறப்பு பணியகம் ஒன்று, அதாவது வந்து ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், ஒரு சிறப்பு பணியகம் ஒன்றை அமைத்து தன்னுடைய தலைமையின் கீழேயே அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுப்பதாக கூறியிருந்தார்.
பாதிக்கப்பட்ட தரப்பினர் உள்ளக பொறிமுறையை முழுமையாக எதிர்க்கின்றார்கள். ஆகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்குள் இடம்பெறுகின்ற அந்த உள்ளக பொறிமுறை தொடர்பில் அவர்களுடைய நிலைப்பாடு வேறொன்றாக இருக்கின்றது. உங்களுடைய நிலைப்பாடு அதில் சற்று வித்தியாசமான ஒன்றா? சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தொடர்பில் நீங்கள் பேசவில்லையா?
நிச்சயமாக நீங்களே அறிந்திருப்பீர்கள், உங்களுக்கே தெரியும். 2021 நாங்கள் மனித உரிமை உயர்ஸ்தானிகருக்கும் மனித உரிமை பேரவைக்கும் ஒன்றிணைந்து அனைத்து தரப்பையும் கொண்டு நாங்கள் கடித வரவை மேற்கொண்டிருந்தோம்.
அதில் குறிப்பாக தமிழரசு கட்சி கையெழுத்தொப்பமிட மறுத்திருந்தது. இருப்பினும் நாங்கள் மற்றவர்களை இணைத்துக் கொண்டு அந்த கடித வரவை அனுப்பியிருந்தோம். அதற்கு பின்னர் உயர்ஸ்தானிகளுடைய அறிக்கை 1.5 பக்கமாக வருவது இப்பொழுது 9 பக்கமாக பெருக்கமடைந்திருக்கிறது எங்களுடைய விரிவான அறிக்கையின் பின்னர். அதே போன்று மனித உரிமை பேரவைக்கு நாங்கள் ஒரு கடித வரவை ஒரு தனி கடிதத்தை உலகத்தில் இருக்கிற அனைத்து அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து அனுப்பிய விடயத்தையும் நீங்கள் அறிவீர்கள். 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத அமர்விலே அதிலே நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இலங்கையை பாரப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலுப்படுத்தி அனுப்பியிருந்தோம். ஆகவே வேறு விடயங்களை பற்றி பேசுவதில் அர்த்தமில்லை. ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் இலங்கை சர்வதேச நீதிமன்றத்துக்கு மாத்திரமல்ல, குற்றவாளிகளை அந்தந்த நாடுகளினுடைய நீதி பொறிமுறைக்கும் கீழ் அவர்கள் மீது வழக்கு தொடர முடியும் என்ற விடயத்தையும் மிஷலி பஷ்லே அம்மையார் அவர்கள் அறிக்கையிட்டு சென்றிருந்தார். அதை ஐநா உயர்ஸ்தானிகர் மாத்திரமல்ல, ஐநா பொதுச்சபைக்கும் அந்த அறிக்கையை அவர் சமர்ப்பித்திருந்தார். ஆகவே அதன் அடிப்படையில் நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இலங்கையை பாரப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ஆகவே ரணில் விக்ரமசிங்கவுடன் பேசுகின்ற பொழுது ஐநாக்குள், அதாவது மனித உரிமை பேரவைக்குள் இணங்கப்பட்ட விடயங்களை முன்னெடுப்பதாக கூறியிருக்கின்றார். சஜித் பிரேமதாச உள்ளக பொறிமுறையை தான் கூறுகின்றார் பணியகம் என்ற அடிப்படையில். ஆனால் பாதிக்கப்பட்ட உறவுகள் நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஒரு சர்வதேச விசாரணை, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை பற்றி கூறுகின்றார்கள். அது தொடர்பில் கூட எல்லா கட்சிகளும் இணைந்து ஒரு கோரிக்கை கடிதத்தை 2020 அனுப்பியிருந்தார்கள். 2021 ஆரம்பத்தில் ஜனவரியில் அனுப்பி. ஆகவே அந்த விடயம் தொடர்பில் நீங்கள் ஜனாதிபதி வேட்பாளருடன் மிகப்பெரிய அளவு பேசுபொருளை உருவாக்கவில்லை.
இதை நாங்கள் நிச்சயமா அதை பற்றியும் நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம் அவர்களோடு. இது ஜனாதிபதி அவர்களுடைய அழைப்பின் பேரிலே அல்லது வேட்பாளர்களின் அழைப்பின் பேரிலே நாங்கள் ஏற்படுத்தி கொண்ட முதலாவது சந்திப்பு. எங்களுடைய அரசியல் தீர்வு விடயமான நிலைப்பாடுகள் பாராளுமன்றத்தில், அதாவது அரசியல் ஜனாதிபதியாக பதவிக்கு வந்த பின்னர் பாராளுமன்றத்திலே அவர்களால் நடைமுறைப்படுத்தக்கூடிய விடயங்களை பற்றிய முதலாவது கூர்ப்பான விடயங்கள் நாங்கள் கை கொண்டிருந்தோம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளிலே அவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை சொல்லி இருக்கிறார்கள். மீண்டும் எங்களுடைய பொது கட்டமைப்போடும் கலந்துரையாடி மற்ற எங்களுடைய அமைப்புகளோடும் நாங்கள் கலந்துரையாடி இந்த நீதி பொறிமுறை சம்பந்தமான விடயங்கள், மற்ற பல இன்னொரு பல விடயங்கள் இருக்கின்றன. இது மாத்திரமல்ல, பல விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை பற்றியும் நாங்கள் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இந்த வேட்பாளர்களோடு நாங்கள் பேசுவோம்.
ஆகவே தற்பொழுது சிவில் தரப்புகளுடன் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள் குழப்ப நிலை இல்லை.
இதுவரைக்கும் நாங்கள் அப்படியான எந்த குழப்பகரமான கருத்துக்களையும் நாங்கள் அறியவில்லை. ஆகவே அது தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம் என்பதுதான் எங்களுடைய நிலை.
உங்களை சிவில் தரப்புகள் செல்ல வேண்டாம் என்று கூறவில்லை. ஜனாதிபதியுடனான சந்திப்பு சிவில் தரப்புகளும் இணைந்துதான் மேற்கொண்ட ஒரு சந்திப்பாக உங்களுடைய சந்திப்பை நாங்கள் பார்க்க முடியுமா?
இல்லை, அவர்கள் எந்த விதமான கருத்தும் அப்படி தெரிவிக்கவில்லை. நாங்கள் இணைய வழி சந்திப்பின் பொழுது நாங்கள் கட்டாயம் ஒரு அரசியல் கட்சி என்ற வகையிலே இந்த அழைப்புகளை கையாள வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்ற வகையிலே நாங்கள் அந்த கருத்தை தெரிவித்தோம். தெரிவித்த பின்னர் நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறோம்.
அவர்கள் அதற்கு அனுமதி வழங்கினார்கள்.
அவர் அனுமதி வழங்கியது என்பதல்ல, நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தோம், அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார்கள், இணங்கிக் கொண்டோம்.
இல்லை, பொது கட்டமைப்பு என்கின்ற பொழுது ஒருமித்த முடிவில் எடுக்க வேண்டும், அந்த இடத்தை கேட்கின்றேன். பொறுப்பு என்பது ஒரு ஒருமித்த முடிவாக இருக்குமா?
இல்லை, பொறுப்பு என்பது
அவருடைய பல்வேறு வேலை பளுக்கள் மத்தியில் ஒரு குறுகிய நேர்காணலுக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கியிருந்தார். அவர் குறிப்பிட்ட விடயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.